வணக்கம் நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து உங்கள் நிவேகா. திருத்தணிகை மலையில் திருமேனி பூச்சு என்னும் சந்தனம். அதாவது திருத்தணிகையில் சன்னதிகளில் உள்ள தெய்வ திருவுருவங்களை நன்றாக தரிசித்து மனதில் பதித்து கொண்டு மகிழ்தல் வேண்டும். சந்நிதிகளில் திருநீறு குங்கும பிரசாதங்கள் வழங்கப்படுவதுடன் இங்கு திருமேனி பூச்சு என்னும் சந்தனம் முருகன் சந்நிதியில் சிறப்பாக வழங்கப்படும். தணிகை முருகனின் திருவுருவத்தை ஊற்றி நோக்கினால் மார்பில் சிறிது பள்ளமாக இருக்கும். தாரகாசுரன் திருமாலிடமிருந்து பறித்து கொண்ட சக்கரத்தை முருகன் அவனை வென்ற பொழுது தாம் எடுத்து திருமாலுக்கு பின்னர் வழங்குவதற்காக அதனை சிறிது காலம் தம் மார்பில் அணிந்து கொண்டார். அதன் அடையாளமாகவே தணிகை முருகனின் மார்பில் ஒரு சிறு பள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதன் மீது அணிவிக்கப்பெறும் சந்தனமே அடியவர்களுக்கு அருட்கொடையாக வழங்கப்பெறுகின்றது. இது திருமேனி பூச்சு அல்லது ஸ்ரீ பாதரேணு எனப்படும். இச்சந்தனத்தை உட்கொள்ளும் பக்தர்கள் பல துன்பங்களையும் தீரப்பெறுவர். வணக்கம் நேர்களே.